ஹலோ மாணவ கண்மணிகளே.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஜோஷ்வா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா sixth standard term two supplementary one, அதாவது தலைப்பு think to win அப்படின்ற தலைப்பு கீழே இருக்க சப்ளிமெண்ட்ரியை பற்றி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதோட புக் பேக் எக்ஸசைஸையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Think to win அந்த பேரில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திங்க் யோசிங்க, ஜெயிக்கிறத பற்றி நீங்கள் யோசித்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு இது விஷயம் வேணும் அப்படின்னா அதை அடம் பிடிக்க தெரியணும். அந்த அடம் பிடிக்கிறதுல தான் மற்றவங்களுக்கு தெரிய வரும் நீங்கள் எவ்வளோ அதை விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதில் நம்ம ருச்சான்ற ஒரு பத்து வயசு பொண்ணை பற்றி தான் இந்த இடத்துல பேசுகிறாங்க. இந்த இடத்துல அந்த பொண்ணு எப்படி இருக்காங்க அப்படின்னா நெகட்டிவாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஏதாச்சும் ஒரு மேட்ச் விளாண்டா இல்லை நான் தோற்றுருவேனோ அப்படின்னு நினச்சி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயே அவங்க விளையாண்ட பேட்மிண்டன் மேட்ச்சில் தோற்றுட்டாங்க. இந்த மைண்ட் மேப்பை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அந்த இதை நீங்கள் பாருங்களேன். Rucha is a ten year old girl அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க பத்து வயசு உள்ள ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா had a negative thinking. Negative அப்படின்னா எதிர்மறையான என்ன இருக்குது அப்படின்றது அர்த்தம். பாசிட்டிவ்னா நேர்மறை அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறதுனால அவங்க பேட்மிண்டன் மேட்ச்சில் தோற்று போயிட்டாங்க. அதுக்கடுத்து தோற்று போன பிறகு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் அருண். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கன்சோல்டு ஹர் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து கலந்து ஆலோசிக்கிறாங்கன்றது தான் கன்சோல்டு அப்படின்றது அர்த்தம். அவங்க ஃப்ரெண்டு பேர் என்னது, அவங்க ஃப்ரெண்டு அருண், கன்சோல்டு ஹர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அதனால் என்ன பண்ணிட்டாங்க அவங்க, Rucha she felt she will lose in relay two. மொத்தம் அவங்க ரெண்டு மூணு கேம்ஸ் விளையாடுறாங்க. மொதல் கேம் என்னென்னா பேட்மிண்டன். ரெண்டாவது கேம் பார்த்தீங்க அப்படின்னா ரிலே. ரிலேனா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்குது கிரவுண்டில், ஒரு பெரிய கிரவுண்டில் ஒரே ஆள் ஓட மாட்டாங்க ஃபுல் கிரவுண்டையும். அதாவது அந்த கிரவுண்டே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸை ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸாக பிரிச்சிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கும் இடையில ஒரு டீம் நிற்பாங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் ஒருத்தவங்க ஓட ஆரம் நாலு பேர் ஓட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இந்த நாலு பேருக்கு வந்து ஒவ்வொரு கலர் வச்சுக்குவோம். க்ரீன், எல்லோ, ரெட், ஆரஞ்சு, இந்த நாலு கலர் இருக்கா, நாலு கலர் நாலு டீம். அந்த டீமில் இருக்க எல்லோரும் ஒரே விசில் அடிச்சோன்னு ஓட ஆரம்பிப்பாங்க. அந்த நாலு பேரில் யார் ஃபஸ்ட்டாக போய் அடுத்த கோட்டை தொட்டு அந்த இடத்துல இருக்க அவங்களோட ஃப்ரெண்டுகிட்ட அந்த கையில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அந்த குச்சியை கொடுத்துட்டு அவங்க நின்றுக்கணும் அதே இடத்துல. திரும்பி அந்த ஃப்ரெண்டு அந்த குச்சியை வாங்கிட்டு திரும்பி சுற்றணும், ஓடணும். அதான் ரிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என்னென்னு பண்ணிட்டாங்க ருச்சானா, ஏற்கனவே நெகட்டிவ் திங்கிங் இருக்கிறதுனால இந்த ரிலேலையும் நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் அந்த ருச்சாவோட, அதாவது அந்த ருச்சாவான டென் இயர் ஓல்டு கேர்ள் அவங்களுடைய சார், அதாவது அவங்க சார் பேர் பிரகாஷ், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, Prakash sir advised her to have positive attitude. Positive attitude இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் எந்த விஷயத்துலையுமே அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ் சார் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணதுனால அவள் தோக்குறதை பற்றி யோசிக்காமல் ஜெயிக்கிறத பற்றியே யோசிக்க ஆரம்பித்தா. அந்த ருச்சான்ற பொண்ணு என்ன பண்ணா, தோக்குறதை பற்றி முன்னாடி யோசித்துக்கிட்டு இருந்தால இப்போ அந்த சார் சொன்ன அட்வைஸ்னால ஜெயிக்கிறத பற்றி எப்படி ஜெயிக்கலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தா. அப்படியே யோசித்துக்கிட்டே இருக்கனால அவ காதில் ஜெயிக்கணும் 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 அப்படின்னு சொல்கிற எண்ணம் மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. தோக்கணுன்ற எண்ணம், தோற்றுருவோம் என்ற எண்ணம், அந்த பயப்படுற எண்ணம் எதுவுமே அவளுக்கு வரல. ஏன் அப்படின்னா அவள் வந்து ஏற்கனவே ஜெயிக்கணும் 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 அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தா. அதனால கடைசியாக அவள் ஜெயிச்சும் செஞ்சுட்டா அப்படின்றத இந்த supplimentry லீடரில் நம்மளுக்கு சொல்ல வராங்க. நீங்கள் இந்த supplimentry ரீடரை ஒன்று ஒன்றா வாசித்து புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் உங்களுக்கு மைண்ட் மேப்பாக முன்கதை சுருக்கம் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டில் இன்னொருத்தர சொல்கிறேன். ருச்சான்றது ஒரு பத்து வயசு பொண்ணு, நெகட்டிவ் திங்கிங்கோடு இருக்காங்க. அதனால அவங்க பேட்மிண்டன் மேட்ச்சில் தோற்றுட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு யார்? அருண். அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்ககிட்ட இதை பற்றி கலந்து ஆலோசிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரிலோலி ரிலே அப்படின்ற கேம்லேயும் நம்ம தோற்றுருவோம் அப்படின்றத நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் திடீர்னு அவங்களுடைய பிடி சார், அதாவது பிரகாஷ் சார் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ணோம் அப்படின்னா பாசிட்டிவ் மட்டும் தான் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரி பாசிட்டிவாகவே திங்க் பண்ணிவிட்டு இருந்தனால கடைசியாக அந்த ரிலேயில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அந்த கதையை பார்த்தாச்சு, supplimentry ரீடரை பார்த்தாச்சு. இப்போ அதுக்கு பின்னாடி இருக்க புக் பேக் எக்ஸசைஸை பார்க்கலாம். அங்கே போகலாமா? A, choose the correct answer. First question என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, girls you are a good team அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க சொன்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, which team do the girls belong to அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேர்ள்ஸ் அப்படின்னாலே which team do the girls belong to அப்படின்னு கேட்டனால அந்த கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து ரிலே அந்த கேமை தான் பிலாங் பண்ணுறாங்க. ஏன்னா பேட்மிட்டன்றது சிங்கிளாக விளையாண்டுக்கலாம், டபுளாகவும் விளையாண்டுக்கலாம். ஆனால் ரிலேன்றது கண்டிப்பாக ஒரு நாலு பேர் இல்லை மூணு பேர் ஆளை மட்டும்தான் விளையாட முடியும். அதை டீம் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம டீம் ஒர்க்கை பற்றி தான் நம்ம போன போயத்திலே பார்த்துருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை நான் ஐ பட்டனில் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். அந்த டீம் ஒர்க்கை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அதுக்குரிய புக் பேக் ஆன்சர்ஸையும் அதிலே கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்த ரெண்டாவது கேள்வி, Spring fields is the name of a dash அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ப்ரிங் ஃபீல்ட்ஸ், ஸ்ப்ரிங்னா என்னென்னா ஒரு சீசனை குறிக்குது. ஆட்டம், ஸ்ப்ரிங் அந்த மாதிரி இருக்க ஒரு சீசனை குறிக்குது. இது வந்து எந்த இதோட பேர் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல ஸ்ப்ரிங் ஃபீல்ட்ஸுன்றது அந்த ருச்சாவோட டீம் பேர். அந்த ருச்சா டீம் பேர் என்ன? ஸ்ப்ரிங் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மூணாவது கேள்வி, The inter school sports meet refers to the competitions among the dash. Inter school அப்படின்றது எந்த யா எதை வந்து ரெஃபர் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் இந்த இடத்துல நான் உங்களுக்கு இன்னொன்னே சொல்லி தந்துடுறேன். இன்டர் ஸ்கூல் Sports மீட்டுன்னு ஒன்று இருக்குது, இன்ட்ரா ஸ்கூல் Sports மீட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல இன்டர் ஸ்கூல் அப்படின்னா ஸ்கூல்ஸ் இன் the locality. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா இன்டர் ஸ்கூல் Sports மீட்ஸ் அப்படின்னா மதுரையில் இருக்க எல்லா ஸ்கூல்லையும் சேர்ந்து நடத்துகிற போட்டி அப்படின்னு அர்த்தம். அதாவது இன்டர் ஸ்கூல் இந்த இடத்துல கேள்வி கேள்வி கேட்டிருக்கிறது அதான். Inter school sports meet refer to the competition among schools in the locality. அந்த லோக்காலிட்டினா அந்த லோக்கல் ஏரியாக்குள்ளே நடக்கிற, அதாவது இருக்கிற எல்லா ஸ்கூலும் சேர்ந்து நடத்துகிறது தான் இன்டர் ஸ்கூல் Sports மீட்டுன்னு அர்த்தம். அதே இது intra I N T R A school sports meet அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா the schools from other districts, அதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு கீழே இருக்க மற்ற டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஃபுல் டிஸ்ட்ரிக்ட்ஸும் சேர்ந்து நடத்துகிறது தான் இன்ட்ரா ஸ்கூல் Sports மீட். அதே இது இன்டர் ஸ்கூல் Sports மீட் அப்படின்னா அந்த லொக்காலிட்டியில் இருக்க, அதாவது அந்த ஏரியாக்குள்ளே இருக்க ஸ்கூலில் வச்சு நடத்துகிறது தான். ஓகேவா? இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சா? இப்போ நாலாவது சீமா இஸ் ருச்சாஸ் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீமாவோட சீமாவுக்கும் ருச்சாவுக்கும் என்ன சம்மந்தம், யார் இவங்களுக்கு இவங்க யார் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கதையை வாசித்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Seema is Rucha's younger sister. இந்த இடத்துல உங்களுக்கு நான் இன்னொன்னே சொல்லித்தரேன். யங்கர்னா ரொம்ப சின்ன பிள்ளை அப்படின்னு அர்த்தம், எல்டரா பெரியவங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சிஸ்டர்னா நம்ம பொதுவாக தங்கச்சி இல்லை அக்கா ரெண்டையுமே நம்ம வந்து சிஸ்டர்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல இன்னும் தெளிவுபடுத்தணுன்றதுக்காண்டி யங்கர் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. யங்கர் சிஸ்டர் அப்படின்னா உங்களுடைய சின்ன, அதாவது உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்க, அதான் யங்கர்னு சொல்லுவாங்க. இப்போ எல்டர் சிஸ்டர் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க. இப்போ நீங்களே வீட்டில் வந்து ஒருத்தவங்க இருக்கீங்க, இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து தங்கச்சி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள யங்கர் சிஸ்டர்னு சொல்லணும். எனக்கு இப்போ அக்கா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள எல்டர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இப்போ இதிலேருந்து நம்ம ரெண்டு இது கற்றுக்கிட்டாச்சு. யங்கர் சிஸ்டர்னா யார், எல்டர் சிஸ்டர்னா யார். இன்னொருத்தர் சொல்கிறேன், யங்கர் சிஸ்டர் அப்படின்னா நம்மளுடைய சின்னவங்க, நம்மளுக்கு சின்னவங்க, அதாவது தங்கச்சி அந்த மாதிரி வரணும். இப்போ elder sister, E L D E R sister அப்படின்னா அவங்க நம்மளுக்கு பெரியவங்க, அதாவது என்னுடைய அக்கா அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க தான் எல்டர் சிஸ்டர்னு சொல்கிறது. ஓகேவா? இப்போ அஞ்சாவது கேள்விக்கு போகலாம். Order the names of the members in team B relay event. Shabnu was followed by அப்படின்னு சொல்லிட்டு டீம் பியில் இருக்க யார் யார் இருக்காங்க டீம் பியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கதையை நீங்கள் வாசித்திருந்தீங்கன்னா உங்களுக்கே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு கரெக்டான விடை என்ன. ஏன்னா ஃபஸ்ட்டு ஷபும்னு இருப்பாங்க, அடுத்து நீலம், அடுத்து அருணா, அதுக்கு அடுத்து ருச்சா.
இதுதான் ஆப் செக்ஷன் ஏல இருக்க சூஸ் the correct ஆன்சருக்குரிய ஆன்சர்ஸ். அடுத்து செக்ஷன் பியில் அவங்க வந்து ஒரு ஃபைவ் கேள்விஸ் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு அதுக்குரிய ஆன்சரை வந்து நம்ம அந்த supplimentry ரீடர்லேருந்து எடுத்து எழுதணும். இதில் நான் அந்த இடத்துல ஆன்சர் கொடுத்துருக்கேன் உங்களுக்காண்டி. நீங்கள் எந்த ஆன்சரை கூட எழுதிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஓனாக எழுத தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் கூட எழுதிக்கலாம். அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அது கரெக்டாக ஆன்சர் பண்ணால் மட்டும் போதும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மொதல் கேள்வியை பாருங்களேன். How does Rucha's differ from her sister? என்ன கேள்வினா, ருச்சான்றவங்க அவங்களோட சிஸ்டர்லேருந்து எப்படி மாறுபட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா, Rucha was over protective while her sister was bold and prone to taking risks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையான தமிழில் சொல்லணும் அப்படின்னா, ருச்சான்றவங்க ஓவர் ப்ரொடெக்டிவ்னா ஏதாச்சும் நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட சிஸ்டரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க போல்டாக இருக்காங்க, போல்டாக தைரியமாக பேசுகிறாங்க. எந்த ரிஸ்க்குனாலும் நான் எடுத்துக்கிறேன், ரிஸ்க் எனக்கெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்க ரெண்டு பேருக்குரிய டிஃப்ரென்ஸ். ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் உங்கள் ஓன் வேர்ட்ஸ்லேயே நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை ஓன் வேர்ட்ஸில் எழுத முடியாது, தெரியலை, எனக்கு இன்னும் கற்றுக்கலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் ஈஸியாகவே கற்றுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த supplimentry ரீடரில் ருச்சாவும் அவங்களோட சிஸ்டரும் எந்த இடத்துல வர்றாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பேசேஜை நல்லா வாசித்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருதுன்றதை நீங்கள் உங்கள் ஓன் வேர்ட்ஸில் எழுதிக்கலாம். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். அடுத்து அதே மாதிரி தான் second question, third, fourth, fifth அதுக்குரிய ஆன்சர்ஸ்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, think to win அப்படின்ற சப்ளிமெண்ட்ரியோட சம்மரியை பார்த்துருக்கோம். அடுத்து புக் பேக் ஆன்சர்ஸான செக்ஷன் ஏ அண்ட் செக்ஷன் பிக்குரிய ஆன்சர்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நான் செக்ஷன் சி, அதாவது பேஜ் நம்பர் ஒன் not சிக்ஸில் இருக்க புக் பேக் எக்ஸசைஸும் one nought seven and one nought eight அந்த மூணு பேஜஸில் இருக்க புக் பேக் எக்ஸசைஸை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். Until then, bye from Joshua. Okay friends, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோக்கு நீங்கள் புது இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் நல்ல நல்ல வீடியோஸ் வந்து சிக்ஸ்த்தை பற்றி நான் இன்னும் போட்டுக்கிட்டே இருக்கேன். இனிமேலும் நான் போடுவேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. Okay, tata, bye bye, happy learning.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.